2006ஆம் ஆண்டு மும்பை தாக்குதல் இந்திய உளவுத்துறையால் திட்டமிட்டு நடத்தப்பட்டது என்றும் அது குறித்த வழக்கில் நீதித்துறை செயலிழந்தது குறித்தும் விவரிக்கும் நூலின் தமிழ் மொழிபெயர்ப்பு சென்னையில் வெளியிடப்பட்டது. இது குறித்த ஒரு சிறப்பு பார்வை. கடந்த 2006ஆம் ஆண்டு நவம்பர் மாதம் 26ஆம் தேதி மும்பை தாக்குதல் நடைபெற்றது. அதில் 150க்கும் மேற்பட்டோர் கொல்லப்பட்டனர். அத்தாக்குதல் தொடர்பாக பாகிஸ்தான் தீவிரவாதி என கூறி அஜ்மல் கசப் என்பவனை கைது செய்து தூக்கிலிட்டனர். ஆனால் இது பாகிஸ்தான் தீவிரவாதிகளால் நடத்தப்பட்டது அல்ல, மாறாக இந்திய உளவுத்துறையால் திட்டமிட்டு நடத்தப்பட்டது என்றும் அதற்கு அபினவ் பாரத் என்ற சங் பரிவார் அமைப்பும் துணை போயுள்ளது என்றும் திடுக்கிடும் தகவலை மகாராஷ்டிர மாநில முன்னாள் காவல்துறை IG SM Mushrif வெளியிட்டார். இந்து காவி தீவிரவாதத்தை தோலுரித்து காட்டிய தீவிரவாத தடுப்பு பிரிவு காவல்துறையின் மும்பை பிரிவு தலைவர் ஹேமந்த் கார்கரே என்ற நேர்மையான அதிகாரியை கொல்வதற்கே மும்பை தாக்குதல் நடத்தப்பட்டதாக முஷ்ரிப் தனது கார்கரேவை கொன்றது யார், இந்திய தீவிரவாதத்தின் உண்மை முகம் என்ற புத்தகம் மூலம் வெளிப்படுத்தியிருந்தார்.
Ajmal Kasab's petition application, this appeal was pending in the Supreme Court. To bring these facts to the notice of the Supreme Court, Mr. Radhakant Yadav filed a transfer petition in the Supreme Court. Therefore, thus the Supreme Court was in know of these facts. But while deciding the appeal, Supreme Court even did not take into account the point raised in the petition. And that is why I said it is a failure on the part of the judiciary.
அது குறித்த வழக்கை விசாரித்து வந்த நீதிமன்றம் கசபிற்கு தூக்கு தண்டனை விதித்தது. இந்திய உளவுத்துறையின் கைங்கரியமே இந்த தாக்குதல் என பல ஆதாரங்களை முஷ்ரிப் அளித்தும் அவை நிராகரிக்கப்பட்டன. இதனால் நீதித்துறையும் ஐபியின் கட்டுப்பாட்டுக்குள் வந்துவிட்டது. நீதி விலை போகிவிட்டது என்பதை அடுக்கடுக்கான ஆதாரங்களுடன் எடுத்துக்காட்டி 26/11 Why Indian Judiciary Failed என்ற தனது இரண்டாவது நூலை சில மாதங்களுக்கு முன்பு வெளியிட்டார். அதை வேர்கள் பதிப்பகம் 26/11 விசாரணை நீதிமன்றம் மயங்கியது ஏன் என்ற பெயரில் தமிழாக்கம் செய்தது. மும்பை தாக்குதல் நடைபெறுவதற்கு ஒரு வாரத்திற்கு முன்பு யூதர்கள் வசிக்கும் நாரிமன் ஹவுஸ் பகுதியில் சந்தேகத்திற்கு இடமான சம்பவங்கள் இடம்பெற்றதாகவும் அது குறித்து விசாரிக்க வலியுறுத்தி அம்ரேஷ் மிஸ்ரா என்ற பத்திரிகையாளர் ஆர்ப்பாட்டமும் புகாரும் பேட்டியும் அளித்தார்.
ஆனால் அரசும் நடவடிக்கை எடுக்கவில்லை. அது குறித்த செய்தியும் மீடியாக்களில் வராமல் ஐபி தடுத்து விட்டதாகவும், தாக்குதலுக்காக தயார்படுத்தப்பட்ட தீவிரவாதிகள் பலர் இந்து மிலிட்டரி ஸ்கூலில் பயிற்சி பெற்றவர்கள் என்றும் இந்நூலில் முஷ்ரிப் விலாவரியாக கூறியுள்ளார். வெளியீட்டு விழா நேற்று சென்னையில் நடைபெற்றது. நூலை எழுதிய எஸ்.எம். முஷ்ரிப்பே இதை வெளியிட்டார். அதன் முதல் பிரதியை சென்னை உயர்நீதிமன்ற மூத்த வழக்கறிஞரும் அகில இந்திய வழக்கறிஞர்கள் சங்கத்தின் தமிழக தலைவருமான NGR Prasad பெற்றுக்கொண்டார். காயிதே மிலத்தின் பேரன் தாவூத் மியாகான், தமுமுகவைச் சேர்ந்த பேராசிரியர்கள் ஹாஜா கனி ஆகியோருக்கும் இந்நூல் வழங்கப்பட்டது. இவ்விழாவில் மே 17 இயக்க ஒருங்கிணைப்பாளர் திருமுருகன் காந்தி உட்பட ஏராளமானோர் கலந்து கொண்டனர். இதற்கு முந்தைய படைப்பான கார்கரேவை கொன்றது யார் என்ற நூலை மும்பையில் பட்டி தொட்டியெங்கும் எடுத்துச் சென்ற கம்யூனிஸ்ட் கட்சியைச் சேர்ந்த மனசில் என்பவர் மும்பை நடுரோட்டில் சுட்டுக் கொல்லப்பட்டார். மத்திய மாநில அரசுகள் உட்பட ஐபியின் பிடியில் சிக்காத அமைப்புகளே இந்தியாவில் இல்லை. எனவே நூலை எழுதியவரும் தமிழில் மொழிபெயர்த்து வெளியிட்டவரும் நிகழ்ச்சியில் கலந்து கொண்டவர்களும் ஏன் நாமும் கூட ஐபியின் பார்வையில் விழுந்துவிட்டோம் என்பது குறிப்பிடத்தக்கது.